பிரபல நடிகை ராஷ்மி கௌதம் அவங்க கூட நடிக்கும் நடிகரையே மேரேஜ் பண்ணிக்க போறாங்க அப்படின்னு ஒரு நியூஸ் வெளியாயிட்டு இருக்கு. தமிழ்ல சாந்தனு சந்தானம் நடித்த கண்டேன் அப்படின்னு ஒரு படத்துல ஹீரோனியா நடிச்சவங்க தான் ராஷ்மி கௌதம். அண்ட் தெலுங்குல பல படங்களை ஹீரோனியா நடிச்சிருக்காங்க. ஹிந்தி, கன்னடம் இந்த மாதிரி பல மூவிஸ்லயும் நடிச்சிருக்காங்க. இப்போ தெலுங்குல டிவி நிகழ்ச்சிகளை நடத்தி வந்துட்டு இருக்காங்களாம். ஜபர்தஸ்த் அப்படின்னு ஒரு காமெடி நிகழ்ச்சியோட ஷூட்டிங்ல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் இவங்க பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க. அண்ட் அவங்களோட பங்கேற்கும் நடிகர் சுதீருக்கு கொரோனா பாசிட்டிவ் வந்திருக்கு. இதனால ராஷ்மியும் ஓகே நம்மளும் கொரோனா டெஸ்ட் எடுத்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் எடுத்திருக்காங்க. பார்த்தா அவங்களுக்கும் கொரோனா பாசிட்டிவ் வந்திருக்கு. ஸோ இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்களே ஐசோலேட் பண்ணிக்கிட்டு இப்போ கொரோனாக்காக ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்க பங்கேற்ற இருந்த டிவி நிகழ்ச்சிகளோட ஷூட்டிங் எல்லாம் இப்போ தள்ளி வைக்கப்பட்டிருக்கு. இவங்களோட நிகழ்ச்சிகளை பங்கேற்ற சில நடிகர்களுக்கும் கொரோனா பரிசோதனை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. சோசியல் மீடியால அடிக்கடி போட்டோஸை ஷேர் பண்ணி வரோம் இவங்க கொஞ்ச நாட்களாவே விதவிதமான சேலை கட்டிய போட்டோஸ் எல்லாம் ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இதனால இவங்களுக்கு மேரேஜ் தான் ஆக போகுது போல அப்படின்ற மாதிரி ரசிகர்கள்லாம் ஒரு கேள்வி கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இது பத்தி பதில் எதுவுமே சொல்லாம மௌனமா வந்துட்டு இருக்காங்க. நடிகை ராஷ்மியும் டிவி நிகழ்ச்சியில அவங்களோட பங்கேற்று வரும் நடிகர் சுடிகாலி சுதீரும் காதலித்து வருவதா சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இதை சுதீர் வந்து மறுத்திருக்காரு. ஆனா இதுவும் வதந்தியா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சோசியல் மீடியால பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க.
ஹாய் வியூவர்ஸ், உங்களுடைய போரிங் டைமை என்டர்டைன்மெண்ட்டாக மாற்றுறதுக்கு மறக்காம Tamil Gossip சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.